ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். இன்றைக்கி தேவி பாகவதத்தில் நதிகளாக மாறிய தேவிகளும் வருங்கால நிலைகளும் பற்றி பார்க்க போகிறோம். நேற்று என்ன பார்த்தா ஞாபகம் இருக்கா? தேவியர் 3 பேருமே விஷ்ணுவோட கட்டளைப்படி பூலோகத்தில் வந்து பிறந்தாங்க. அப்புறமேட்டு லக்ஷ்மி தேவி வந்து விஷ்ணு பக்தர்களை எப்படி நாங்கள் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதோட விளக்கத்தெல்லாம் நேற்று விஷ்ணு சொன்னார். இன்றைக்கி வந்து கங்கையினால் சபிக்கப்பட்ட சரஸ்வதி வந்து அந்த சாபப்படியே பாரத தேசத்தில் நதி உருவம் எடுத்து அதுக்கப்புறமேட்டு விஷ்ணுவின் கட்டளைப்படி பிரம்மாவுக்கு பத்னியாகி பிரம்மலோகத்திலும் வசித்தாங்க. அந்த சரஸ்வதி பாரத தேசத்திற்கு வந்ததால் பாரதி அப்படின்னும், பிரம்மதேவருக்கு பத்னியானதுனால பிராமணி அப்படின்னும், வாக்குகளுக்கெல்லாம் அதிதேவதையானதுனால வாணி அப்படின்னும், பாவிகளின் பாவங்களை எல்லாம் கொளுத்தும் அக்னியைப் போல் மஞ்சள் நிறமுள்ள நதியாக அனைவரும் சுலபமாக காணும்படி வந்ததால் சரஸ்வதி என்றும் வழங்கப்படுகிறாள். சரஸ்வதியின் சாபத்தால் கங்கையும் நதி வடிவானாள். அவள் பகீரதனால் பூமிக்கு வரவழைக்கப்பட்டதால் பாகிரதி என்றும் வழங்கப்படுகிறாள். கனவேகமாய் பூமியை நோக்கி பாய்ந்து வந்த அந்த பாகிரதியை சிவபெருமான் பூமி தேவியின் வேண்டுகோளுக்கு இணங்கி தம் தலைமுடியில் தரித்து கொண்டார். மகாலட்சுமியும் சரஸ்வதியின் சாபத்தால் பாரத நாட்டில் பத்மாவதி நதியாகவும், தர்மத்வஜரிடத்தில் பெண்ணாகவும், தூய்மையாக்கும் துளசி விருட்சமாகவும் ஒவ்வொரு கலையினால் தோன்றினார். இம்மூன்று தேவிகளும் நதி உருவமாக கலியுகத்தில் 5000 ஆண்டுகள் இருந்த பிறகு நதி வடிவை விட்டு வைகுண்டத்தை மீண்டும் அடையப் போகிறார்கள். அப்போ வந்து அவர்களோட காசியையும் பிருந்தாவனத்தையும் தவிர மற்ற எல்லா புண்ணிய நதிகளும் தீர்த்தங்களும் மறைந்து போய்விடும். சிவசக்தி ஸ்வரூபங்களும் சாலக்கிராமமும் ஜெகநாதரும் 10,000 ஆண்டுகளுக்கு பிறகு பரமபதத்தை அடைந்துவிடும். முன் சென்ற நதிகளோடு சாது சங்கம், சிரார்த்தம், தர்ப்பணம், வேத காரியங்கள், தெய்வ பூஜை, வேத நாமம், வேத சங்கீர்த்தனம், வேதம், சாஸ்திரம், உத்தமசீலர்கள், சத்தியம், தர்மம், கிராம தேவதை, விரதம், தவம், உபவாசம் முதலிய புண்ணியங்களும் மறைந்தழிந்து போகும். ஜனங்கள் எல்லாம் மாறிவிடுவார்கள். பொய்யான ஆச்சாரவாதிகளாகவும், கபடவேஷதாரிகளாகவும், கோணல் வழிக்காரர்களாகவும், துளசி இல்லாமல் பூஜை செய்பவர்களாகவும், துஷ்டர்களாகவும், கொடூரமான முரடர்களாகவும், திருடர்களாகவும், கொலைகாரர்களாகவும், ஆடம்பரக்காரர்களாகவும், வெகு அலங்கார பித்தர்களாகவும், சொத்துக்களுக்கு இவன்தான் எஜமான் என்ற வித்தியாசத்தை தவிர பெண்களுக்கு இந்த புருஷன் தான் எஜமான் என்கிற தர்மத்தை கைவிட்டவர்களாகவும் இஷ்டம் போல் திருமணம் செய்து கொள்வார்கள். இப்படி தர்மம் அழிந்து எங்கும் அதர்மமே நிலைத்திருக்கும். கலியுக முடிவில் யசஸ் என்ற அந்தணனுக்கு நாராயணரின் அம்சமான கல்கி என்ற அதிபலசாலியான புத்திரன் பிறந்து நீண்ட வாளை ஏந்தி உயர்ந்த குதிரையின் மீதேறி 3 இரவுகளுக்குள் மிலேச்சர் எல்லோரையும் வெட்டி மறையப் போகிறார். பூமியானது ஆளுவோர் இல்லாமல் திருடர்களால் பாதிக்கப்படும். பிறகு மேகங்கள் 6 நாட்கள் வரையில் இடைவிடாமல் தூண்களைப் போல் பெரும் நீர்த்தாரைகளை பொழிந்து பூமியில் உள்ள மக்கள் வீடுகள் முதலியவை எல்லாம் அழிந்து மறையும்படி செய்துவிடும். அதற்கு பிறகு 12 சூரியர்கள் உதித்து பூமியை உலரச் செய்வார்கள். அப்போது கலியுகம் முடிந்துவிடும். அதற்கு பிறகு கிருதயுகம் பிறந்து அதர்மம் இல்லாமல் அறநெறி முழுமையாகவும், திரேதா யுகத்தில் தர்மம் முக்காலாகவும், துவாபர யுகத்தில் அரையாகவும், கலியுகத்தில் காலாகவும், கடைசியில் சூனியமாகவும் நடைபெறும். இவ்வாறே யுகங்கள் வந்து போய் கொண்டே இருக்கும். ஒரு வருஷம் என்பது தேவர்களுக்கு ஒரு தினமாகும். மனிதர்களுக்கு 360 யுகங்கள் கழிந்தால் தேவர்களுக்கு ஒரு யுகம் கழிந்ததற்கு சமானமாகும். தேவ யுகங்கள் 71 சேர்ந்தால் ஒரு மன்வந்திரமாகும். அது இந்திரனுடைய பதவி காலத்திற்கு சமமாகும். 28 இந்திரரின் காலம் கடந்தால் பிரம்மதேவனுக்கு ஒரு நாளாகும். அந்த கணக்கின்படி அவருக்கு 108 ஆண்டுகள் வயதானால் பிரம்மனின் ஆயுள் முடிந்துவிடும். அப்பொழுது பிராகிருத பிரளயம் ஏற்படும். பூமி தண்ணீருக்குள் மறையும். இது தேவிக்கு ஒரு முறை கண் இமை கொட்டும் காலமாகும். இது போலவே அளவற்ற பிரம்மாண்டங்கள் லயித்து போகின்றன. மறுபடியும் தேவியின் படைப்பு கிரமத்தால் ஒரு கண காலத்துக்குள் சிருஷ்டித்து விடுகிறாள். இப்படியே எத்தனையோ சிருஷ்டிகள், லாபங்கள், கர்ப்பங்கள் நடந்துவிட்டன. இதன் கணக்கையும் பிரம்மாண்டங்களின் கணக்கையும் யார்தான் அறிவார்கள்? யாவற்றுக்கும் இறைவன் பரமாத்மா ஒன்றுதான். பரமாத்மாவின் அம்சம்தான் பிரம்மன், அர்த்தநாரீஸ்வரர், கிருஷ்ணர், நாராயணர். பிரம்மன் முதல் துரும்பு வரையிலுள்ள படைப்புகள் யாவும் பிரகிருதியின் சம்பந்தமுடையவையே ஆகும். பக்தர்களுக்கு அருள் செய்யும் எண்ணத்தாலேயே எல்லாம் அறிந்தவராய், அனைத்துருவமாய், சகல லோகத்திலும் பரவியவராய், எல்லாவற்றையும் காப்பவராய் மகாவிஷ்ணு துலங்குகிறார். ஐவகை சக்திகள் மகாதேவியை குறித்து எந்தெந்த அளவுக்கு தவம் செய்தார்களோ அந்தந்த தவத்திற்கு ஈடான மேன்மையை அடைந்தார்கள். துர்காதேவி 1000 தேவ ஆண்டுகள் இமயமலையிலும், சரஸ்வதி லட்சம் தேவ ஆண்டுகள் கந்தமாதன பர்வதத்திலும், லக்ஷ்மி புஷ்கரத்திலும், சாவித்ரி 60,000 தேவ வருஷம் மலைய மலையிலும் தவமிருந்து அனைவராலும் போற்றப்பட்டு பூஜித்து வணங்கப்பட்டு அவர்களுக்கு எல்லாவற்றையும் வழங்கும் சக்தி உடையவர் ஆனார்கள். சிருஷ்டி முதலான தொழிலுக்குரிய மும்மூர்த்திகள் 100 மன்வந்திரம் தேவியை குறித்து தவம் செய்து தத்தமது தொழிலில் வல்லவரானார்கள். கிருஷ்ணர் 10 மன்வந்திரம் தவம் செய்து கோலோகத்தை அடைந்து சுகம் பெற்றார். தருமர் 10 மன்வந்திரம் தவம் புரிந்து சகலருக்கும் பிராணபூதன ஆதாரனாய் பூஜித்து தக்கவனானான். இவ்விதமாகவே தேவர்கள் அனைவரும் முனிவர்களும் பிராமணர்களும் தேவியை குறித்து செய்யும் தவத்தாலேயே கௌரவம் அடைந்தனர். இவ்வாறு வேத சொல்லை எடுத்து கூறும் புராணத்தை என்னுடைய குருநாதரிடம் கேட்டவாறு உனக்கு சொன்னேன் அப்படின்னு சொல்லி நாராயணர் வந்து நாரதர்கிட்ட சொல்கிறாரு. நாளைக்கு வந்து வசுதா தேவியோட தோற்றத்தை பற்றி பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? Okay, bye. Radhe Krishna.